சர்வதேச அரங்கில் இன்று நடைபெற்ற முக்கிய செய்திகளின் தொகுப்பு இது. இஸ்ரேலின் மூன்று கைதிகளுக்காக நூற்று எண்பத்தி மூன்று பலஸ்தீன கைதிகள் விடுதலை. இஸ்ரேலுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஐந்தாவது பகுதியாக நூற்று எண்பத்தி மூன்று பலஸ்தீன கைதிகளுக்கு ஈடாக மூன்று இஸ்ரேலிய கைதிகள் காசாவில் விடுவிக்கப்பட இருக்கின்றனர். மனிதாபிமான உதவிகள் மற்றும் பிற முக்கிய பொருட்கள் காசாவிற்குள் கொண்டு செல்வதை தடுப்பதன் மூலம் இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியதாக ஹமாஸ் குற்றம் சாட்டியதை தொடர்ந்து கைதிகள் ஐந்தாவது தடவையாக விடுவிக்கப்பட உள்ளனர். இடிபாடுகளுக்கு அடியில் பன்னிரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட சடலங்களில் சில இஸ்ரேலிய கைதிகளின் எச்சங்கள் இருப்பதால் அவற்றை ஒப்படைக்க முடியாமல் போகலாம் என்று ஹமாஸ் கூறியுள்ளது. மேலும் இஸ்ரேல் பளு அதிகமான உபகரணங்கள் என்கிளேவ் பகுதிக்குள் நுழைவதை தடுக்கிறது என்று காசா அரசாங்கம் ஊடக அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஆறு தசம் ஏழு ஐந்து பில்லியன் டாலர் மதிப்புள்ள குண்டுகள், வழிகாட்டுதல் கருவிகள் மற்றும் உருகிகள் அறுநூற்று அறுபது மில்லியன் டாலர் மதிப்புள்ள ஹெல்ஃபயர் ஏவுகணைகளை இஸ்ரேலுக்கு விற்பனை செய்வதில் அமெரிக்க வெளியுறவுத்துறை கையெழுத்திட்டுள்ளது. ரஷ்யா வடகொரிய ராணுவத்தை ஈடுபடுத்துவதாக யுக்ரைன் குற்றச்சாட்டு. ரஷ்யா மீண்டும் வடகொரிய ராணுவத்தை பயன்படுத்தி தனது நாட்டிற்கு எதிராக போரிடும் என்று யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். தனது ராணுவம் ஏற்கனவே ஏராளமான வடகொரிய வீரர்களை கொன்றுவிட்டதாக அவர் கூறினார். மேலும் சுமார் பதினோராயிரம் வடகொரிய வீரர்கள் ரஷ்ய ராணுவத்தில் சேர்ந்துள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டுகிறார். இருப்பினும் ரஷ்யாவும் வடகொரியாவும் இது குறித்து எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை. டொனால்ட் ட்ரம்பின் மற்றும் ஒரு முடிவுக்கு தடை விதித்த நீதிமன்றம். யுஎஸ்எய்ட் என்ற சர்வதேச அபிவிருத்திக்கான அமெரிக்க முகவரகத்தின் இரண்டாயிரத்தி இருநூறு பணியாளர்களை கட்டாய விடுமுறையில் அனுப்பும் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் திட்டத்தை அமெரிக்க நீதிமன்றம் ஒன்று தற்காலிகமாக தடுத்திருக்கிறது. இரண்டு தொழிற்சங்கங்கள் முன்வைத்த மனு ஒன்றுக்கு அமைய இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னர் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. மிகவும் வரையறுக்கப்பட்ட வகையில் இந்த தற்காலிக தடை உத்தரவை பிறப்பிப்பதாக நீதிபதி கால் நிக்கோல்ஸ் அறிவித்துள்ளார். வாஷிங்டன் டிசியில் உள்ள யுஎஸ்எய்டின் தலைமையகத்தில் உள்ள அதிகாரிகள் வெளியேற்றப்பட்டு அதனை மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்ட நிலையில் குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அமெரிக்காவில் வரி செலுத்துவோரின் மதிப்புமிக்க பணம் யுஎஸ்எய்டின் ஊடாக முறையற்ற விதத்தில் பயன்படுத்தப்படுவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குற்றம் சாட்டுகின்றமை குறிப்பிடத்தக்கது. புதிய தடைகளை விமர்சித்து அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தையை நிராகரித்தது ஈரான். ஈரானின் பொருளாதாரத்துக்கு எதிராக புதிய தடைகளை விதித்ததற்காக ஈரானிய ஆன்மீக தலைவர் அமெரிக்காவுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார்.
மேலும் அமெரிக்காவின் புதிய திட்டங்கள் தொடர்பில் ஈரான் அரசாங்கம் வாஷிங்டனுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது புத்திசாலித்தனமானது இல்லை என குறிப்பிட்டுள்ளார். ஈரான் தனது பொருளாதார ரீதியிலான நட்பு நாடுகளுடன் சட்டபூர்வமான வர்த்தகத்தை மேற்கொள்வதை தடுத்து ஈரான் மீது அழுத்தங்களை கொடுக்க அமெரிக்காவின் புதிய நிர்வாகம் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாக ஈரான் வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த தடை விதிப்புகள் சட்டத்திற்கு புறம்பானது என வெளிவிவகார அமைச்சு கண்டனம் வெளியிட்டுள்ளது. இதுபோன்ற ஒரு தலைப்பட்ச நடவடிக்கைகளின் விளைவுகளை அமெரிக்காவே பொறுப்பேற்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. டெல்லி சட்டமன்ற தேர்தலில் பாஜக கட்சி நாற்பத்தி மூன்று இடங்களில் முன்னிலையில். டெல்லி சட்டமன்ற தேர்தலில் இன்று நண்பகல் பனிரெண்டு மணி வரை பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி நாற்பத்தி மூன்று இடங்களிலும் ஆம் ஆத்மி கட்சி இருபத்தி ஏழு இடங்களிலும் வெற்றி பெற்றுள்ளது. டெல்லி சட்டமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகளை எண்ணும் பணிகள் இன்று காலை எட்டு மணிக்கு ஆரம்பமாகின. பத்தொன்பது இடங்களில் வாக்கு எண்ணும் பணிகள் நடைபெறுகின்றன. முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்பட்டு தொடர்ந்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் பதிவான வாக்குகள் எண்ணப்பட்டு வருகின்றன. எழுபது உறுப்பினர்கள் கொண்ட சட்டப்பேரவைக்கு கடந்த ஐந்தாம் திகதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற்றது. இதில் அறுபது தசம் நான்கு இரண்டு சதவீத வாக்குகள் பதிவாகின. டெல்லி சட்டமன்ற தேர்தலில் ஆம் ஆத்மி, பாஜக, காங்கிரஸ் கட்சிகளுக்கிடையே மும்முனை போட்டி நிலவியது. எழுபது தொகுதிகளிலும் மொத்தம் அறுநூற்று தொன்னூற்று ஒன்பது வேட்பாளர்கள் களமிறங்கியிருக்கிறார்கள். தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் அனைத்துமே பாஜக வெற்றி பெறும் என்று கூறியிருந்தன. இந்த நிலையில் தற்போதைய நிலவரப்படி பாஜக நாற்பத்தி மூன்று இடங்களில் முன்னிலை வகிக்கின்றது. வெற்றிக்கு முப்பத்தி ஆறு தொகுதிகள் போதும் என்ற நிலையில் மாபெரும் வெற்றியை நோக்கி பாஜக முன்னேறி வருகிறது.